Donald Trump மறுபடியும் ஹெட்லைன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. நேத்திக்கு வந்துட்டு திடீர்னு சாயந்தரம் அஞ்சரை மணி வாக்குல வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி திடீர்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு கைதியை ரிலீஸ் பண்ண சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சோ அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா tina peters அப்படின்னு அவங்களுக்கு பேரு. அவங்க வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த எலெக்ஷன்ஸ்ல வந்துட்டு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்பப்ளிகன்ஸ்க்கு சப்போர்ட்டா டெமோக்ராட்ஸ்க்கு எதிர்க்க ஒரு ஒரு கிளர்ச்சி ஒன்றத்தை ஏற்படுத்தினாங்க. சோ அந்த கேஸ்ல அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. சோ அவங்கள வந்துட்டு இப்ப trump ரிலீஸ் பண்ணுங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க வந்துட்டு டெமோக்ராட்ஸோட அந்த தப்பை நிரூபிச்சதை தவிர, உண்மைக்காக பேசினதை தவிர அவங்க வேற என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க வந்துட்டு ஒரு உண்மையான பெண், அவங்க வந்துட்டு வயசாயிடுச்சு, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்துட்டு இப்போ உடம்பு சரியில்லாம she sick, so இப்பவே உடனே ரிலீஸ் பண்ணுங்க அவங்கள, அவங்களை ரிலீஸ் பண்ணலைன்னா நான் வந்து ரொம்ப சிவியரான மெஷர்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சோ யார் இந்த tina peters அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொலோராடோட கிளர்க்காவும் ஒரு ரெக்கார்டராகவும் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு ரிப்பப்ளிக்கன் ஆதரவாளர் தான், அதாவது இந்த ஜனநாயக கட்சியோட ஒரு ஆதரவாளர், ட்ரம்ப்புடைய ஆதரவாளர் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ஸ் நடந்தது இல்லையா, அவங்களுக்கு அப்போ வந்துட்டு என்னன்னா பைடன் வந்துட்டு ஜெயிக்கல, அதாவது ரிப்பப்ளிகன்ஸ் தான் ஜெயிச்சோம், இவங்க வந்துட்டு ஓட் ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களும் அவங்க தரப்பை சார்ந்தவங்களும். சோ அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபைல் பண்ணப்பட்ட கேஸ் வந்துட்டு இப்போ இப்பதான் ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்துட்டு கோர்ட் ஹியரிங்க்கு வந்து அவங்கள ஒரு நைன் இயர்ஸ் ஜெயிலுக்கு அமிச்சாங்க. ஸோ அவங்க மேல ஏகப்பட்ட கேஸ் போட்டாங்க. அதாவது ஒரு பப்ளிக் சர்வெண்ட், ஒரு பொது ஊழியரை வந்துட்டு இன்ஃபுளுன்ஸ் பண்ண ட்ரை பண்ண கேஸ், அதுக்கப்புறம் ஒரு ஆள் மாறாட்டம் கேஸ், ஸோ இவங்களோட ஐடி கார்டை வச்சு அவங்க ஒரு ஃப்ராட் பண்ணியிருந்தாங்க அந்த கேஸ், அது இல்லாம ஒரு ஆபீசரா அவங்களுடைய நன்னடத்தை அது அது இல்ல அப்படின்ற மாதிரி அந்த நடத்தை மேலையும் ஒரு கேஸ் போட்டு அவங்க மேல ஒரு ஏகப்பட்ட சார்ஜஸ் ஃபைல் பண்ணி அவங்க ஒரு நைன் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டுக்கு ஒரு சென்டென்ஸ் பண்ணாங்க. சோ அது என்ன கேஸ் அப்படின்றத பார்க்கலாம். இந்த tina peters யாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த கொலோராடோட நார்த்ல இருந்து ஒரு மெசா அப்படின்ற ஒரு கவுண்டியோட கிளர்க்காவும் ரெக்கார்டராகவும் இருக்காங்க. சோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டில நடந்த அந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ஸ்ல என்ன ஆயிடுது, கொலோராடோல அவங்களுடைய அந்த டெமோக்ராட்ஸ் வந்துட்டு ஜெயிக்கல. சோ அன்பார்ச்சுனேட்லி எதிர்கட்சிக்காரங்க ஜெயிச்சிட்டாங்க. அவங்களால அதை ஏத்துக்க முடியலையா என்னன்னு தெரியல. அவங்க என்ன நினைச்சாங்க, அவங்க நினைச்சா போயிட்டு அந்த எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போயிட்டு அவங்க அமெரிக்கன் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி எனக்கு இதுல சந்தேகம் இருக்கு அப்படின்னும், இல்ல இங்க வந்துட்டு இந்த ஓட் ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னா அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். அவங்க அதுக்கு மேல இன்வெஸ்டிகேட் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, நான் போயிட்டு நிரூபிக்கிறேன், நான் போயிட்டு அங்க என்ன நடந்திருக்கு அந்த ஓட்டிங் மிஷினுக்கு என்ன டேட்டாவை எடுத்து நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செயல் ஒண்ணு பண்ணாங்க. சோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்ப ஓட் மேல இந்த ஓட் பாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, சோ அந்த ரூம் வந்துட்டு ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பண்ணிருக்காங்க. சோ அங்க வந்துட்டு செக்யூரிட்டி எல்லாம் ஆப்வியஸ்லி இருக்கும் இல்லையா. இப்போ நம்ம நாட்டிலேயே அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அந்த பாக்ஸுக்கெல்லாம் அந்த எலெக்ஷன் பூத்ல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க, அதை எவ்வளவு பத்திரமா கொண்டு போயிட்டு வருவாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க செய்திகள்ல பாத்திருப்பீங்க. சோ அதே மாதிரிதான் அங்கேயும் அந்த ரூமுக்கான செக்யூரிட்டி எல்லாம் ரொம்ப டைட்டா தான் இருக்கும். சோ அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஐடி கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ஹையர் பண்ற மாதிரி பண்ணி, சோ அந்த அங்க அவருக்கு ஆக்சஸ் இருக்கும் இல்லையா, அந்த ரூம்குள்ள போறதுக்கான அந்த பேட்ஜ்ல இருந்து அந்த அட்மின் ஆக்சஸ் கார்டுல இருந்து எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். சோ அப்படி ஒருத்தங்களை ஹையர் பண்ற மாதிரி பண்ணி அவர்கிட்ட இருந்து கார்டை வாங்கி அவங்க இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இவங்க கூட போய் எடுக்கல, இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்துட்டு அந்த ரூம்குள்ள போயிட்டு அங்க இருக்கிறதெல்லாம் சில டேட்டாவெல்லாம், முக்கியமான டேட்டா, இந்த எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட இந்த டேட்டாவெல்லாம் வந்து அவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டோ எடுத்து அந்த மாதிரி எல்லாம் அவர் எடுத்துட்டு இருக்காரு. எடுத்துட்டு வெளியில வந்துட்டாங்க. அந்த டைம்ல எந்த பிரச்சனையும் வரல. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, அவர் வந்துட்டு அதை இன்னும் ஒரு சில பேர்கிட்ட கொடுத்துட்டாரு. இந்த இந்த கும்பல் இருக்கும் இல்லையா, ஒரு நெட்வொர்க்கா அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த எதிர்கட்சி கும்பல் அப்படிங்கிறது இந்த மாதிரி எல்லாம் ஃப்ராட் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே. சோ அந்த நெட்வொர்க் கிட்ட கொடுத்துட்டாரு. சோ என்னாச்சு, இது இன்னும் கொஞ்ச நாள்ல கொஞ்ச நாள்ல திடீர்னு பார்க்கும்போது அந்த நெட்வொர்க்ல இருந்து யாரோ வந்துட்டு இந்த டேட்டாவை இன்டர்நெட்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சோ இந்த டேட்டாலாம் வந்துட்டு அப்படியே இன்டர்நெட்ல ரிலீஸ் ஆயிடுச்சு. சோ அப்புறம் அது வந்துட்டு ஹேக்கர்ஸ் எல்லாம் அதை ஹேக் பண்ணி அந்த ஓட்டிங் மிஷின் எல்லாம் வந்துட்டு ஹேக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஒரு பயங்கர பெரிய பிரச்சனையா வெடிச்சிடுது. சோ அப்போ வந்துட்டு இந்த எஃப்பிஐ ஏஜென்சி வந்துட்டு என்ன பண்றாங்க, இது பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சு சரி இதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீனா பீட்டர்ஸும் இவங்களோட ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பேரு பெலிண்டா கின்ஸ்லி. சோ இவங்க ரெண்டு பேரும் தான் சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு டீனா வந்துட்டு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் வாங்கிடுறாங்க. ஒரு ரேண்டமா ஏதோ ஒரு கெஃபேல அவங்க இருக்கும் போது இவங்க போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அவங்க வந்துட்டு எதுக்குமே ஒத்துழைக்கல. இந்த மாதிரி அவங்க சொல்லி இங்க கோஆபரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்ல இல்ல நான்லாம் எந்த தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அவங்க கொஞ்சம் கூட போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணல. ஆனா கடைசியில ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போன உடனே இந்த எதிர்கட்சி இவங்களுடைய நெட்வொர்க் சார்பில் இருந்து ஒரே கால்ஸ் தான், அவங்களை யார் அரெஸ்ட் பண்ணுது, அவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்கன் இப்ப நம்ம நாட்டுல நூறு கடிப்போம்ல போலீஸ்க்கு, அந்த மாதிரி அந்த நைன் டபுள் ஒன் நம்பருக்கு அடிச்சு ஒரே ஒரு பெரிய இதுவாயிடுது. சோ அவங்க வந்துட்டு வெளியிலயும் வந்துடுறாங்க. வெளியில வெளியில வந்துட்டு அவங்களோட இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க கோர்ட் ஹியரிங் அவங்க கேஸ் போகாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்றாங்க அவங்களோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி. அது இல்லாம அந்த டைம்ல அவங்க மிச்ச பப்ளிக் ஆபீசஸ்க்கும் வந்து ரன் பண்றாங்க. இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, மாநில செயலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பதவிக்கும் வந்துட்டு போகலாம், அங்க போயிட்டா நம்ம மேல இருக்கிற இந்த சார்ஜஸ் எல்லாம் வந்துட்டு குறைஞ்சிரும், இதெல்லாம் வந்துட்டு எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பப்ளிக் ஆபீஸ்க்கும் ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால ஜெயிக்க முடியல, அதெல்லாம் வேற விஷயம். அதுக்கப்புறமா வந்து இந்த நடந்த கதையை இந்த பெலிண்டா அவங்களையும் வந்துட்டு கின்ஸ்லியையும் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணி அவங்களும் வந்துட்டு வெளியில வந்துட்டு அவங்க இப்போ இந்த ரீசெண்டா ஒரு கட்டத்துல அவங்க என்ன ஆயிட்டாங்க, அவங்களே வந்துட்டு டீனாக்கு எதிரா சாட்சி சொல்றதுக்கு வந்து ரெடி ஆயிடுறாங்க. சோ டீனா வந்துட்டு தொடர்ந்து வெளியில வெளியில இருக்காங்க. சோ தொடர்ந்து மீடியால எல்லாம் பதிவு விட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க சோசியல் மீடியா வழியா இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து அவங்க வந்துட்டு கண்டனம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த எலெக்ஷன் நடந்தது வந்துட்டு நேர்மையான முறையில நடக்கல, இங்க எலெக்ஷன்ல ஃப்ராட் நடந்திருக்கு, இந்த ஓட்டெல்லாம் அவங்க மாத்தி தான் இது பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அது எதுவுமே அவங்களால நிரூபிக்க முடியல. மாறாக அவங்க மேலதான் கேஸ் வந்து ஆச்சு. சோ இப்ப ரீசெண்டா கோர்ட்ல ஹியரிங் வந்து அங்க ஜட்ஜ் வந்துட்டு நீ ஒன்னும் ஹீரோ கிடையாது, நீ வந்துட்டு ஒரு ஃப்ராட் பண்ணிருக்க, சோ நீ வந்து ஒரு ஆள் மாறாட்டம் பண்ணிருக்க, வேற ஒருத்தர் ஐடி கார்டை வச்சு அந்த ரூம்குள்ள ஆக்சஸ் போறதுக்கு ஆள் மாறாட்டம் பண்ணி அதுக்கு ஒரு தூண்டுதலா இருந்திருக்கீங்க. ரொம்ப செக்யூரான டேட்டா, ஒரு நாட்டோட எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட டேட்டாவெல்லாம் வந்து ஹேக்கர்ஸ்க்கு போகிறதுக்கான வழிவகுக்கிறதுக்கும் நீங்க வந்துட்டு ஆளா இருந்திருக்கீங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் குற்றங்கள் பண்ணிருக்கீங்க, நீங்க ஒரு ஹீரோ கிடையாது, ஒரு ஃப்ராடா இது பண்றேன்னு சொல்லி நீங்க நேர்மையான வழியில இல்லையா வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ஜட்ஜு சொல்லி அவங்க வந்துட்டு ஒரு நைன் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. சோ அவங்க வந்துட்டு இப்ப ஜெயில இருக்காங்க. சோ Trump வந்துட்டு இப்ப சொல்றாரு, இது வந்துட்டு புதுசு ஒன்றும் கிடையாது. அவர் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வாட்டி சோசியல் மீடியால இவங்களுக்கு ஆதரவா பேசிதான் இருந்தாரு. சோ இப்ப வந்து திடீர்னு ரொம்ப ஹார்ஷா நான் ஸ்டெப் எடுக்க போறேன், இவங்களை இப்பவே ரிலீஸ் பண்ணுங்க இல்லனா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம இப்ப கூட ரீசெண்டா பாத்துருந்தோம் அந்த வாஷிங்டன் டிசில நடந்த கதையே. கிரைம் ஒண்ணுமே நடக்கல, சும்மா சாதாரணமா தெருவுல வந்துட்டு கார்ல போறவங்கள வழிப்பறி பண்ணதுக்காக என்னென்னமோ நடக்குது இந்த ஊர்ல, நான் டேக் ஓவர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டையே அந்த டிஸ்ட்ரிக்டையே டேக் ஓவர் பண்ற அளவுக்கு இருக்காரு Trump. சோ இந்த கிரைம்ல இவர் இன்னும் எப்படி ஆக்ட் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்ப அரெஸ்ட் தானே பண்ணிருக்காங்க ஒருத்தங்கள, எந்த நாட்டுடைய பிரசிடென்டா இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு இந்த பார்டன் பவர்ஸ் எல்லாம் இருக்குமே, கருணை அதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த கிளெமென்சி பவர்ஸ், இப்ப பிரசிடென்ட் அந்த நாட்டுடைய, இப்ப நம்ம நாட்டு பிரசிடென்ட்க்கு கூட அந்த மாதிரி ஒரு பவர் இருக்கு. சோ அந்த மாதிரி பவர்ல இருக்கிற ஒருத்தவங்க ஒரு கைதியை வந்துட்டு அவங்க மேபி அவங்களுக்கு ஒரு லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட், அதாவது இந்த ஆயுள் தண்டனையா இருக்கலாம், இல்ல பத்து வருஷம் ஜெயில் அந்த மாதிரி சொல்லிருக்கலாம். அவங்க வந்துட்டு ஒரு தண்டனையை இன்னொரு தண்டனையா குறைச்சு விடலாம், இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாத மாதிரி கூட ஆக்கலாம். அந்த மாதிரியான பவர்ஸ் வந்துட்டு எந்த நாட்டோட ஒரு பிரசிடென்ட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க. சோ பிரசிடென்ட் வந்துட்டு அந்த பவர்ஸை யூஸ் பண்ணி அவங்களை வெளியில கொண்டு வந்திருக்கலாமே, இதை எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். சோ இந்த ஜட்மெண்ட் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த கொலோராடோ நீதிமன்றம் வந்து இந்த அதிபரோட கருணை அதிகாரங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இவரை வந்துட்டு ஒரு குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. சோ பிரசிடென்டால இந்த கேஸ்ல அவருடைய பார்டனிங் பவர்ஸை யூஸ் பண்ண முடியாது. அதனாலதான் வந்துட்டு ஒரு மீடியால இப்படிப்பட்ட ஒரு ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணி இப்படி ஒரு பிரஷரை போட்டுக்கிட்டு இருக்காரு. சோ இவங்க பண்ணது கிரிமினல் தான், ஆனா அவங்களுடைய காசு ஒரு நேர்மையான காசா இருந்தாலுமே அவங்க ஆப்ட் பண்ண வழி அப்படிங்கிறது தப்பு தான். சோ அவங்களுக்கு நாட்டோட அதிபரா இருக்கிறவரு ஒரு ரிலீஸ் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணி சோசியல் மீடியால இப்படி எல்லாம் பண்றது சரியா தவறா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இந்த கேஸ்ல ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.